வாழ்க வளமுடன். நான் உங்கள் சிவகுமார். மீண்டும் மாற்று சிந்தனையின் மூலியமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த மாற்று சிந்தனையில நான் எடுத்திருக்கக்கூடிய விஷயமாகப்பட்டது புத்தாண்டை பற்றி. இந்த வீடியோ என்னைக்கு நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற புத்தாண்டு வருவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோவில் நாம் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புத்தாண்டு என்பது நம் வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு இன்றியமையாதது, புத்தாண்டு என்பது நம் வாழ்க்கைக்கு எந்த அளவு இன்றியமையாதது என்பதை அறிந்து கொள்வதற்காக. அதனால தான் இந்த புத்தாண்டு வரத்துக்கு முன்னாடி, அதாவது புத்தாண்டு புத்தாண்டுங்கிறோமே, அந்த புத்தாண்டு என்ன முதல்ல அதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நான் என்னுடைய கடந்த காலத்தை பற்றி அப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னடா நடந்திருக்கு, இன்னொரு வருஷம் வரப்போகிறதே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகிறது, இவ்வளோ வருஷம் கடந்து வந்துட்டோமே, என்ன நடந்திருக்கு யோசிச்சு பார்த்தப்போ முதல்ல எனக்கு என்ன தோணித்துன்னா, அறுபத்தி ஆறு புத்தாண்டுகளை கடந்து நான் வந்திருக்கேன்றது தெரிஞ்சுது. அறுபத்தி ஆறு புத்தாண்டுகளை நான் கடந்து வந்திருக்கிறேன். இன்னும் எவ்வளவு புத்தாண்டுகளை நான் கடக்கப் போகிறேனோ தெரியாது. சரி, அறுபத்தி ஆறு புத்தாண்டுகளை கடந்து வந்திருக்கோமே, இந்த அறுபத்தி ஆறு புத்தாண்டுகள் என் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மாற்றங்களை, எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றதையும் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்போ நான் பிறந்ததுலேருந்து கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்த்தேன். சின்ன குழந்தையா இருந்தேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்தேன், அப்புறம் வீட்டில் ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தாங்க, ஸ்கூல் படிப்பை முடித்தேன், கல்லூரிக்கு போனேன், அதையும் முடித்தேன், பட்டதாரி ஆனேன். அப்புறம் ஒரு வேலையில் சேர்ந்தேன். இருபத்தஞ்சி வருஷம் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சேன். இதுக்கு நடுவில் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ரெண்டு குழந்தையும் பெற்றுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் வேலையிலேருந்து வந்து ஒரு பயிற்சியாளராக பல விஷயங்கள் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு நடுவில் இன்னமும் கொஞ்சம் யோசித்து பார்த்தா என்னுடைய விஷயங்களில் சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்கள் எவ்வளவோ நடந்திருக்கு என் வாழ்க்கையில். துக்கத்தை தரக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கு, கஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கு, இது எல்லாமே நடந்திருக்கு. அப்போ இன்னும் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்தப்போ இது எல்லாமே இப்போ இவ்வளோ நடந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா, சந்தோஷம், துக்கம், கஷ்டங்கள், பிறகு நான் இப்போ சொன்ன மாதிரி குழந்தை பருவத்திலேருந்து இப்போ அடைந்திருக்கக்கூடிய நிலை வரைக்கும். இன்னும் கூட சொல்லணும் அப்படின்னா, கரு கருப்பாக இருந்த என் முடியை வந்து இப்போ வெள்ளையாக போச்சு, மீசை தாடியெல்லாம் வெள்ளையாயிடுது, வயசு வயோதிகம் முகத்தில் தெரியறது, வேகத்துலேயும் தெரியறது, இவ்வளோவெல்லாம் மா நடந்திருக்கே. இப்போ இவ்வளவும் நான் மறுபடியும் ஆழமாக யோசித்து பார்த்தப்போ இவ்வளவும் இந்த புத்தாண்டுங்கிறது இல்லைன்னா நடந்திருக்காதோ, இல்லை இவ்வளவும் இந்த புத்தாண்டுனால தான் நடந்ததோ? ஒரு ஒரு புத்தாண்டு வரும்போதும் அப்படி என்ன என் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களுக்கும் சுகங்களுக்கும் துக்கங்களுக்கும் புத்தாண்டுகள் காரணமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தப்போ ஒன்னே ஒன்று தாங்க எனக்கு புரிஞ்சுது. இந்த புத்தாண்டுங்கிறது எனக்கு அறுபத்தி ஆறு வயசாயிருக்கு, அறுபத்தி ஆறு புத்தாண்டுகளை கடந்திருப்பதனால் அறுபத்தி ஆறு வயதாகி இருக்கிறது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் காரணமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இதை தவிர இந்த புத்தாண்டு என்ன செய்யும் பாருங்க. புத்தாண்டு புத்தாண்டு நான் சொல்றேங்க, ஒரு ஒரு ஆண்டுமே நம் வயதை கூட்டுவதை தவிர அதனால் வேறு என்ன செய்ய முடியும்? புத்தாண்டு என்பதனால் வரக்கூடிய ஒரே ஒரு அடையாளம் என்னன்னா, ஒரு வயசு நமக்கு கூடிடுது. ஏன்னா பாக்கி எல்லா விஷயங்களுமே இந்த ஆண்டில் நடக்கக்கூடியவை, இந்த ஆண்டில் நடக்காதவை அப்படின்றது நம்ம லைஃப்ல எதுவுமே கிடையாது. அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. வயோதிகம் வரதாக இருக்கட்டும், பள்ளிக்கு செல்வதாக இருக்கட்டும், கல்லூரி படிப்பதாக இருக்கட்டும், பட்டதாரியாவது, வேலைக்கு போறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, எல்லாமே நடந்துகிட்டு தாங்க இருக்க போறது. எதுவுமே இந்த இந்த ஆண்டுக்காக காத்திருக்க போறது இல்லை. இந்த ஆண்டு வந்தால்தான் இது நடக்கும் அப்படின்னு ஏதாவது குறிப்பா சொல்ல முடியுமா? வயது சம்பந்தமான விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆண்டில் இது நடக்கும். அதாவது குறிப்பாக ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னா இவ்வளவு வயசாயிருக்கணும். அப்போ அந்த இவ்வளவு வயசாயிருக்குன்றதை எதை வச்சு கணக்கு போடுறோம்? இந்த ஆண்டுகள், இந்த கேலண்டருங்கிறத வச்சு கணக்கு போடுறோம். இதை தவிர கேலண்டர் அல்லது நாம் சொல்லக்கூடிய ஆண்டுகள் நம் வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இன்றியமையாத விஷயமாக இருக்கிறது? நானும் யோசிச்சு பார்த்தேன், என்னால் எதையுமே அதோட லிங்க் பண்ண முடியல. எதையுமே அதோட லிங்க் பண்ண முடியல. எல்லாமே நடந்திருக்கு. அப்போ இவ அவை இவை அனைத்தும் நடப்பதற்கு எது காரணமாக இருக்கிறதுன்னா காலம் காரணமாக இருக்கிறது. ஆனா நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த காலத்தை கேலண்டருக்குள்ள போட்டு அடைச்சு இதுதான் ஒரு காலம்னு வகுத்து வச்சிருக்கோம்.
அது எதுக்குடா பிரயோஜனமா இருக்கும்னு கேட்டான்னா, வயசு, இந்த வயது சம்பந்தமான விஷயங்களுக்கு மட்டும்தான் பிரயோஜனமாக இருக்கும், வேற எதுக்குமே பிரயோஜனமாக இருக்காது. காலம்ங்கிறது கேலண்டருக்குள்ள அடைப்படக்கூடிய விஷயம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஒரு வருடம், முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் முடிந்து விட்டால் இன்னொரு வருடம், மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு முன்னூத்தி அறுபது, இதற்குள் அடைப்பட்டு கிடைக்கக்கூடியது அல்ல காலம், இதற்குள் அடைப்பட்டு கிடைக்கக்கூடியதல்ல நம்முடைய வாழ்க்கை. அப்ப இந்த புத்தாண்டை நாம் மிகவும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோமே, புத்தாண்டை வரவேற்பதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோமே, இந்த புத்தாண்டில் நம்முடைய எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயாவது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப அடுத்தது உடனே இருபத்தி நாலு வரதுனால அதை சொல்றேன். இந்த வருஷமாவது என் வாழ்க்கையில நல்லது நடக்கட்டும், இந்த வருஷமாவது நான் நினைச்சது நடக்கட்டும், இந்த வருஷமாவது எனக்கு நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தால் அது நடக்கட்டும், இப்படிதானே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? புத்தாண்டு என்பது என் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த புத்தாண்டு என்பது எப்படி நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? என்னுடைய முயற்சி, என்னுடைய சிந்தனை, என்னுடைய எண்ணங்கள், இதுதானே என் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் மாற வேண்டும் என்றால், வளர வேண்டும் என்றால், நான் எதிர்பார்த்த விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால், அது என்னுடைய அறிவும் என்னுடைய முயற்சியும் மட்டுமே தானே சார்ந்திருக்கிறது. அதற்கும் இந்த கேலண்டருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தமும் கிடையாது. நீங்க வாவானா அது வரவும் போறதில்ல, போ போனா அது போகவும் போறதில்ல, வராதுன்னா அது வராம இருக்கவும் போறதில்ல. காலம் போய்கிட்டே இருக்க போறது. நான் இப்ப சொன்ன மாதிரி அறுபத்தி ஆறு புத்தாண்டுகளை பார்த்து விட்டேன். இதெல்லாம் நான் பார்க்காம தவிர்க்க முடியுமா? எனக்கு இந்த புத்தாண்டு வேண்டாங்கன்னு சொல்லி உட்கார முடியுமா? நான் வேணுங்கிறேனோ வேண்டாங்கிறேனோ அது பாட்டுக்கு வந்து போய்கிட்டே இருக்க போறது என் வாழ்க்கையில. ஆனால் என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், இவை எல்லாமே என்னுடைய முயற்சியை சார்ந்திருக்கிறது, என்னுடைய சிந்தனையை சார்ந்து இருக்கிறது, அதை மட்டுமே தான் சார்ந்திருக்கிறது. நிறைய பேர் வந்து இந்த புத்தாண்டுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி நிறைய தீர்மானங்கள் எடுப்பாங்க. ஒன்னாம் தேதி, அதாவது ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இதெல்லாம் நான் நிறுத்திட போறேன், ஜனவரி ஒன்னாம் தேதியிலேருந்து இதெல்லாம் நான் புதுசா ஆரம்பிக்க போறேன். இதெல்லாம் நானும் பண்ணிட்டு இருந்தேங்க ஒரு காலத்துல. ஆனா என்னையும் உதாரணமா எடுத்துக்கலாம், என் கூட இருந்தவங்களையும் நான் உதாரணமா எடுத்துக்கலாம். சத்தியப்பிரமாணம் எடுக்கிறான் பார்த்தீங்களா, ஒரு தீர்மானம் எடுக்கிறான் பார்த்தீங்களா, நாளையிலிருந்து இதை நான் பண்ண மாட்டேன்ட்டு, அதனுடைய ஆயுட்காலம் மிக குறைவு.
ஆயுட்காலம் மிக குறைவு. ஏன்னா நீ எப்போ உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், அதற்கு ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும், அதற்காக டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வர வேண்டும் நீ காத்துட்டு இருக்கியோ, அப்பவே அந்த மாற்றத்தில் உனக்கு தீவிரமான ஒரு எண்ணம் கிடையாது. ஏன்னா எப்போ உனக்கு ஒரு தீவிரமான எண்ணம் வர்றதோ அப்பவே நீ மாற்றத்திற்குண்டான முயற்சியில இறங்கிடுவ. அதுதான் நடக்கும். சும்மா முப்பத்தொன்னாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு நான் தீர்மானம் எடுப்பேன், let the new year come, I will take some resolution, பார் நாளையிலேருந்து எப்படி இருக்க போறேன் அப்படின்னா, அந்த நாளைங்கிறதுக்கு ஜனவரி ஒன்னாம் தேதி தேவையில்லை, இந்த நிமிஷமே போதும். அப்போ நாம நம்மளே எந்த அளவுக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுதான் நான் உங்களிடத்தில் வைக்கக்கூடிய சிந்திக்க சிந்திக்க வேண்டும் என்று வைக்கக்கூடிய விஷயம். நாம கொண்டாடுறதுக்கு காரணங்களை தேடுறோம். பத்து பேரா சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி நடத்தி அதை கொண்டாடுறதுக்கு ஒரு காரணத்தை தேடுறோம். எனக்கு என்னமோ இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் கொண்டாட்டம்ங்கிறது அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் நம்முடைய வாழ்க்கையில் கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் பாருங்களேன், இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இன்பத்தையும் அதுக்கப்புறம் வந்து சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் சொத்துக்களையும் முன்னேற்றங்களையும் தர வேண்டும். எல்லா புத்தாண்டுமே இதை சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்று, சொன்னது நடக்கலை. ரெண்டு, சொன்னது நடந்தது பத்தலை இல்லையா? உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட ஒரு வாட்டி போவோங்க, மருந்து கொடுத்தாரு, உடம்பு சரியாயிடுச்சுன்னா மறுபடியும் டாக்டர்கிட்ட போவோமா? திருப்பி போய் சும்மா அந்த இல்லைங்க முடிஞ்சு போச்சு, ஒரு மாதம் ஆகிப்போச்சு, இது புதுசாக இன்னொரு மாதம் வருதே, அப்போ இந்த மாதம் நம்ம மறுபடியும் உங்ககிட்ட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவோமா? இல்லையே. அப்போ ஒரு ஒரு புத்தாண்டுமே நம்முடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்பது இதை இது மட் இதுவாகவே இருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? அவை நிறைவேற நிறைவேறாதவைகளாகவே இருக்கின்றன. அப்ப புத்தாண்டுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? ஒன்று, உங்கள் வாழ்க்கையில் நிறைவேண்டும் நிறைவேற வேண்டும் என்றால் அது உங்கள் முயற்சி மட்டும்தானே. எந்த காலத்தில் எப்பேற்பட்ட முயற்சியை போட்டால் அந்த அது அது நமக்கு அறுவடையாக நல்ல அறுவடையாக மாறும் அப்படிங்கிறது யோசிச்சு காலத்தை பயிர் செய்ய சொல்லியிருக்கா இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நாம் முயற்சியில் இறங்கினோம் அப்படின்னா அது போருமே. அதுதானே வாழ்க்கையிலே நாம் முன்னேறுவதற்கோ வாழ்க்கையில் நடப்பதற்கோ காரணமாக இருக்க போகிறது. அதை விட்டுட்டு இந்த புத்தாண்டு புத்தாண்டுன்னா ஆண்டு புதிது, ஆனால் நீ பழசு தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது புதுசு, ஆனால் நீ பழசு தானே.
நீ நானும் பழசு தானே. என்ன ஒன்றா ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம ஏதாவது புதுசாகிட போகிறோமா? ஏதாவது மாறிட போகிறதா? திடீர்னு இந்த வெள்ளை தாடியெல்லாம் போய் கருப்பாயிட போகிறதா? நான் டை போட்டுன்னா ஆகும். திடீர்னு எனக்கு அறுபத்தி ஆறு வயசுலேருந்து இருபது வயசு ஆகிடுமா? எதுவுமே இல்லை. நான் என்னைக்குவே நீயோ நானோ பழசு தான். ஆண்டை தான் நம்ம புதுசு புதுசுன்னு சொல்லிக்கிறோம். அப்போ இதே நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? யோசிச்சு பார்க்கணும். அப்போது புத்தாண்டுங்கிறது ஆண்டுக்கு தான். அதையும் யோசிச்சு பார்த்தேன், இந்த புத்தாண்டுல என்னடா புதுசாக இருக்குன்னா ஒன்றும் புதுசாக இருக்கிற மாதிரி தெரியல. அதே தேதிகள் தான், அதே கிழமைகள் தான், அதே மாதங்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஜனவரி கடைசியாகவும் டிசம்பர் முதல் மாதமாகவும் இருக்கா? இல்லையே, அதே வரிசையில் தான் போகுது. எல்லா ஆண்டுமே அதே வரிசையில் தான் போகுது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படி போயிட்டு இருக்கு. எல்லா ஆண்டுமே கேலண்டர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஏழு நாட்கள் தான் இருக்குது. ஜனவரியில் முப்பத்தொன்று இருக்குது, பிப்ரவரியில் இருபத்தெட்டு. அதே மாதிரி இந்த வருஷம் I think ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தொம்போது நாள் வரும். மார்ச் முப்பது. இது இப்படியே மாறி இருக்கே, முப்பத்தொன்று இப்படியே தானே இருக்கே. இதுலேயே தான் மாறி இருக்க. போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் நீங்கள் கேலண்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குது? எந்த இந்த தேதி இந்த கிழமை இதில் தான் ஒரு சின்ன மாற்றம். ஒரு ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து ஒரு ஆண்டு வந்து திங்கக்கிழமையாக இருந்தால் வேறொரு ஆண்டு அது செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், மற்றொரு ஆண்டு அது ஞாயிற்றுக்கிழமையாக. இந்த மாதிரி ஒரு மாற்றம் தானே இருக்க ஒழிய வேற என்ன மாறி இருக்கு? அப்போ அதை புத்தாண்டுன்னு சொல்றதுக்கு என்ன புதுசாக இருக்கு அதில்? அப்போ கேலண்டர்லேயும் புதுசாக எதுவுமே இல்லை, அதுவும் பழசு தான். சில பேர் ஆஃபீஸ்லலாம் நானும் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் அந்த மாதிரி கேலண்டர், உங்களுக்கு தெரியும். அதாவது you can use it for any year. சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படியே அந்த அது மாறாது, அந்த கேலண்டர் மாறாது, அந்த டேபிள் டாப் கேலண்டர் அது அப்படியே தான் இருக்கும். வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் அதிலே நான் செஞ்சுக்கிறேன், உருட்டிக்கிறேன், ஏதோ தென்ப இவ்வளவுதானே. அப்போது காலத்தை நாம் கேலண்டரில் அடைச்சி வச்சுட்டு அந்த கேலண்டர் நம் வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தும் சொன்னா அது எப்படி சாத்தியமாகும்? எவ்வளவு நாம் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா? காலம்ங்கிறது தொடர்ந்து இருக்கக்கூடியது தான். ஒரு நதியை எடுத்தோம்னா அதில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ நீ பார்த்த தண்ணி இல்லை, ஏன்னா அது ஓடிடுது. ஆனால் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த நிமிஷம் இந்த வினாடி உன் கண்ணுக்கு தெரிந்த தண்ணீர் இப்பொழுது உன் முன் இல்லை இல்லை. ஏன்னா அது போயிடுது. ஆனால் தண்ணிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் காலம். இந்த நொடி என்பது போய்விட்டது, ஆனால் காலம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்காக நம்ம வந்து ஒரு டிசம்பர் முப்பத்தொன்று வரணும், ஒரு ஜனவரி ஒன்று வரணும், சில தீர்மானங்களை எடுப்பதற்கு, என் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருவதற்கு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஆற்றுல உட்காந்துக்கிட்டு ஓடுற தண்ணியில் இந்த மாதிரி தண்ணி வந்தால் தான் நான் இறங்குவேன் அப்படின்னு இருக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ அதே மாதிரி தான்.
நீங்கள் கொண்டாட வேண்டாம்லாம் நான் சொல்லலை, நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கொண்டாடுறதுக்கு சில காரணங்களை தேடிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி இது எடுத்துக்கங்க. ஆனால் எதிர்பார்ப்பை வைத்துக் கொள்ளாதீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து விட்டது, என் வாழ்க்கையில் மாற்றம் வரும். ஆக என்ன பண்ணணும்னா, என்ன நீங்கள் சிந்திக்க வேண்டும்? காலம் என்பது புது வெள்ளம் போல், உன் கண் முன் தெரிகின்ற அந்த புதிய வெள்ளம் போல், ஆற்றில் ஓடுகின்ற புதிய வெள்ளம் போல் தான் காலம். அந்த நிமிடத்திற்கு அந்த காலத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள கொண்டால் உன் முயற்சி மூலமாகவும் பொறுப்புள்ள நடக்கை நடத்தையின் மூலியமாகவும் அந்த நேரத்தை நீ சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் அதுதான் உனக்கு மாற்றத்தை தருமே ஒழிய, ஒரு ஜனவரி ஒன்னாம் தேதியோ அல்லது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ராத்திரி நீ எடுக்கக்கூடிய தீர்மானங்களோ உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும் என்று நீ நினைத்தால், என்னுடைய கண்ணோட்டத்தில் அது ஒரு முட்டாள்தனமான ஒரு நினைப்பு அப்படின்னு தான் தோன்றது எனக்கு. ஸோ இந்த மாற்று சிந்தனையில் நீங்கள் சிந்திக்க வேண்டிய சில விஷயங்களை உங்கள் முன்னாடி வச்சிருக்கேன். சிந்திச்சு பாருங்க, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு தோணுதுன்ட்டு. அப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க. லைக் பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அமுக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல பேர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நாம் மாற்று சிந்தனை வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவகுமார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.